வேலியே பயிரை மேய்ந்த அவலம். ஆமாங்க, காக்க வேண்டிய வேலியே பயிரை மேய்ஞ்ச அவலம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் பேச போகிறோம். இது பழைய ரூட்டு புது டென்ட்டு. நான் உங்கள் ராஜ்குமார். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வேலியே பயிரை மேய்ஞ்ச அவலம்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அது இன்றைக்கி உண்மையிலேயே நடந்திருக்கு. எங்கே நடந்திருக்குன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, சரியாக சொல்லணும்னா 30ஆம் தேதி. அது பார்த்திங்கன்னா ஆந்திராலேருந்து ஒரு டாடா ஏசி, ஒரு மினி வேன் சொல்லலாம், வெங்காயம் தக்காளி காய்கறிகள்லாம் ஏற்றிட்டு ஒரு டாடா ஏசி வந்து ஆந்திராலேருந்து ஒரு நைட் ஒரு 2 மணி அளவில் ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்கு. அந்த வண்டியை இயக்குனது பார்த்தீங்கன்னா 2 பெண்மணி சகோதரிகள். அதில் வந்து ஒருத்தவங்க வயது முதிர்ந்தவங்க, இன்னொருத்தவங்க யங் லேடி. 2 பேரும் வந்து வண்டியை ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஏந்தல்ங்கிற ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 2 காவல் அதிகாரிகள் வந்து அந்த வண்டியை மடக்குறாங்க. மடக்கி வந்து உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுங்க, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்க காமிக்கும் போது அந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த ப்ராப்பர்ட்டிலாம் காமிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச இதுதான், ஏன்னா நான் விசாரித்த வரையும் அது மாதிரி தான் சொன்னாங்க. அந்த யங் லேடி ரெண்டு பேரில் ஒருத்தவங்க வயசானவங்க, ஒருத்தவங்க சின்ன யங் லேடி. அவங்கள வந்து அழைச்சிட்டு போயிட்டு உங்களை விசாரிக்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, 2 பேரையும் வந்து கற்பழிக்க, அந்த 2 பேரும் வந்து அந்த பெண்ணை கற்பழிக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஒரு பலாத்காரமான ஒரு சம்பவம் அங்கே நடக்குது. நடந்துட்டு இருக்கும்போது அந்த 2 மணி எப்படியோ அவங்கள்ட்டேருந்து தப்பிச்சு அந்த ஏந்தல் பக்கத்தில் உள்ள ஏந்தல் கிராமத்துக்கு தப்பிச்சு ஓடுறாங்க. தப்பிச்சு ஓடும்போது அங்கே போயிட்டு அந்த கிராம மக்கள் நைட்டு 2 மணிக்கு பார்த்துங்க, அங்கே போயிட்டு எல்லாரோட வீட்டு கதவையும் அடித்து தட்டி எல்லாரும் எல்லா பொதுமக்களையும் எழுப்பி, இது மாதிரி செக் போஸ்ட்டில் இந்த மாதிரி நாங்கள் காய்கறி ஏற்றிட்டு வந்துருந்தோம், எங்கள் ஊருக்கு போயிட்டு இருக்கோம், இதுமாரி வண்டியை மடக்கி இந்த காவல் எங்களை ரேப் பண்ணுறதுக்கு, அட்டம் ரேப் பண்ணுறதுக்கு எங்களை ட்ரை பண்ணுறாங்க, நீங்கள் வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க வந்து அவங்க அந்த காவலர்கிட்ட காப்பாற்றி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த பெண்களை ஒப்படைச்சி நடந்த விஷயத்தை சொல்கிறாங்க. உடனே மறுநாள் என்ன நடக்குது, அந்த காவல் அதிகாரிகள்லாம் வந்து அந்த 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணி விசாரித்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. எதன் அடிப்படையில் அவங்கள டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, ஆர்டிகல் 311 அப்படிங்கிற ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு இது இருக்குது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்னு கிடையாது, எந்த ஒரு அரசாங்க அதிகாரிகளையும் எந்த ஒரு பொறுப்புமிக்க அதிகாரிகளையும் ஒரு பணியிலிருந்து பணி நீக்கம் செய்வதற்கு, அவங்க குற்றம் செஞ்சிருந்தாங்கன்னா அந்த பணி நீக்கம் செய்வதற்கு இந்த ஆர்டிகல் 311ங்கிறத பயன்படுத்துகிறாங்க. இந்த ஆர்டிகல் 311னா என்னன்னா, இந்த சிவில் சர்வீஸ்க்காக இது கொண்டு வரப்பட்டது. இதில் வந்து இதோட அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு பொறுப்பு மிக்க அரசாங்க அதிகாரியும் சரி, எந்த ஒரு அரசியல் எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் சரி, காவல்துறை அதிகாரியும் சரி, ஒரு தகுந்த விசாரணை இல்லாமல் வந்து அவங்கள வந்து நீக்கக்கூடாது, பதவி நீக்க செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த அந்த ஒரு இதில் சொல்லியிருக்கு. ஆர்டிகல் 311 சொல்லியிருக்கு, அதாவது சிவில் சர்வனில் சொல்லியிருக்கு.
இதோட ரெண்டாவது அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள்லாம் வந்து எஸ்பியால், அந்தந்த மாவட்ட எஸ்பியால் நியமனம் செய்யப்படுறாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு அந்த கான்ஸ்டபிள் வந்து எஸ்பியால் மட்டும்தான் டிஸ்மிஸ் செய்ய முடியும். வேறு எந்த ஒரு அதிகாரி டிஎஸ்பினாலையும் ஏஎஸ்பினாலையும் வேறு எந்த ஒரு உயர் அதிகாரிகளாலும் அவங்கள டிஸ்மிஸ் செய்ய முடியாது. எஸ்பியினால் மட்டும்தான் அந்த கான்ஸ்டபிளை வந்து டிஸ்மிஸ் பண்ண முடியும். இன்னும் இந்த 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 சிவில் சர்வனில் வந்து இந்த ஆர்டிக்கல் 3 லெவலில் ரெண்டாவது பக்கம் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டாவது பக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு நிபந்தனை விசாரணையின்றி எந்த ஒரு, அதாவது நாட்டுக்கு பேரிழப்பு, நாட்டுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வர வைக்கிற அளவுக்கு இவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்கள டிஸ்மிஸ் செய்கிறதுக்கு இந்த இதில் இடம் இருக்குது, இந்த சட்டத்தில் இடம் இருக்குது அப்படிங்கிறது அந்த ஆர்டிக்கல் 311 வந்து சொல்கிறாங்க. இது ரெண்டாவது பக்கத்தில் உள்ளது. இந்த ரெண்டாவது பக்கத்தின் அடிப்படையில் தான் வந்து அவங்கள கைது செஞ்சு ரிமாண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நமக்கு கேட்கும்போது இந்த இப்போ உதாரணத்துக்கு கரூர் சம்பவமாக இருக்கட்டும், இந்த மாதிரி அட்டம்ப்ட் ரேப்பாக இருக்கட்டும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு கேட்கும்போது நம்ம நெஞ்ச உருகுலை செய்யுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு பதற்றத்தை ஏற்படுத்துது. மக்களுக்கு அதே சமயத்தில் விழிப்புணர்வு ஏற்படணும். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டு இப்போ நம்ம கையில் செல்ஃபோன் வச்சுருக்கோம் தெரியுங்களா, அது வந்து எல்லா விஷயத்துக்கும் நம்ம இந்த ஷார்ட்ஸ் பார்ப்போம், அதெல்லாம் பார்ப்போம், நிறைய காமெடி பார்ப்போம், படத்தோட இதெல்லாம் பார்ப்போம். அந்த மாதிரிலாம் பார்க்காம இந்த மாதிரியான சில விழிப்புணர்வுகள் எல்லாம் பார்த்துட்டு ஒரு தப்பு ஒரு இடத்துல நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை வந்து அந்த தப்புலேருந்து வந்து எப்படி நம்ம அந்த தப்பு நமக்கு ஏற்படும் போது அந்த தப்புலேருந்து நம்ம எப்படி விலகி அதை நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விழிப்புணர்வாக நம்ம செயல்படணும். அதை மற்றவங்களுக்கு எடுத்துரைத்து நம்ம அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான முயற்சியில் நம்ம ஈடுபடணும். இந்த இந்த காவல்துறையில் இந்த மாதிரி ஒரு குற்றம் நடைபெற்றிருக்குல்ல, இந்த கற்பழிப்பு சம்பவத்தை பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக ரெண்டு பேரும் அந்த வண்டியில் வந்தாங்கன்னு சொன்னல, இதில் வந்து ஒருத்தவங்க வந்து வளர்ப்பு தாய், அவங்க வந்து கற்பழிக்கப்பட்டவங்க வந்து வளர்ப்பு மகள். தன்னோட தாய் கண் முன்னாடியே இந்த கற்பழிப்பு நடந்திருக்கு. அது பார்த்துங்க, அப்போ எப்படி ஒரு நெஞ்சை உலுக்கிய ஒரு சம்பவமாக இருக்கும், எப்படி ஒரு அந்த அந்த தாயோடைய தனக்கு அந்த வளர்ப்பு தாயோடைய மனநிலை எப்படியா இருக்கும், எந்த மாதிரி சூழ்நிலைக்கு அவங்க ஆளாக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். நான் காவல்துறைக்கு வைக்கிற கோரிக்கையெல்லாம் என்னென்னா, இந்த மாதிரி காவல் அதிகாரிகளை அவங்கள வந்து அந்த ட்ரைனிங் கொடுத்து எடுக்கும் போதே அவங்கள வந்து என்னென்னா வந்து இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி உள்ளவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு ஃபிசிக்கலாக ஒரு பயிற்சி கொடுத்து நீங்கள் எடுக்கிறீங்களே, அது மாதிரி சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி செக்ஷுவல் இந்த மாதிரி ஃபீல் உள்ளவங்களை தனியாக அவங்கள எடுத்து விசாரிக்கணும். இந்த மாதிரி அவங்கள பணி அமர்த்திட்டாலும் அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடுறாங்களா என்னங்கிறது அவங்களுக்கு கவனிக்கிறதுக்குன்னே ஒரு தனி ஃபோர்ஸ் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரைனிங் கொடுக்கும் போதே இந்த மாதிரி உள்ளவங்களை வந்து அன்ஃபிட்டுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடணும். இதெல்லாம் வந்து இப்போ இது நான் சொல்லலைங்க, பெரிய பெரிய ஓய்வு பெற்ற பல காவல்துறை அதிகாரிகளும் சரி, அரசாங்க நிபுணர்களும் சரி, அதிகாரிகளும் சரி, இதை வந்து ஒரு கோரிக்கையாக காவல்துறைக்கு வைக்கிறாங்க, சட்டத்துக்கும் இதை வைக்கிறாங்க. இதை மாதிரி ட்ரைனிங் கொடுக்கும் போதே அவங்க உடற்பயிற்சி அளவில் அறிவுத்திறனாலையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயிச்சு மற்றவங்க முன்னாடி ஜெயிச்சு வந்து காவல்துறை பதவி அடையிறவங்க இந்த மாதிரியான ஃபிசிக்கல் டெஸ்ட், அதாவது இந்த எப்படி சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஃபீலிங், இந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி உள்ளவங்க சைக்காலஜி டாக்டர்கிட்ட கொண்டு போய் அவங்கள செக் பண்ணி அதுக்கப்புறம் காவல்துறை பதவிக்கு அவங்க எடுத்து வரணும். எடுத்த பிறகு வந்துட்டு அவங்க அந்த மாதிரியான மென்டாலிட்டியில் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு தனி ஃபோர்ஸ் அமைச்சு அவங்களுக்கு ஒரு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள இல்லைன்னா டிஸ்மிஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை நான் வந்து காவல்துறைக்கு வைக்கிறேன். சரி மக்களே, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டு காவல் அதிகாரிகளுடைய கொடூர காம செயலுக்கு உங்களோட கருத்து என்ன? நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜ்குமார். இது PalayaRoutePuthuTrend.